ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் ஏழாவது ஹேக்கத்தான் இறுதிப் போட்டி ஐம்பத்தோரு மையங்களில் இன்று காலை தொடங்கியது. பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள இளம் கண்டுபிடிப்பாளர்களுடன் மாலை கலந்துரையாடுகிறார். நாடாளுமன்றத்தில் ஒருமித்த கருத்து ஏற்பட்டால் செயற்கை நுண்ணறிவை நிர்வகிக்க சட்டம் கொண்டுவர அரசு தயாராக உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். உலகில் போரை தவிர்த்து அமைதியை ஏற்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டுமென மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் மகளிர் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா முதலில் பேட் செய்து வருகிறது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் ஏழாவது ஹேக்கத்தான் இறுதிப் போட்டி ஐம்பத்தோரு மையங்களில் இன்று காலை தொடங்கியது. இந்நிகழ்ச்சியை மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் காணொலி வாயிலாக தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள இளம் கண்டுபிடிப்பாளர்களுடன் பிரதமர் திரு நரேந்திர மோடி மாலை மணி நான்கு முப்பதுக்கு காணொலி வாயிலாக கலந்துரையாடுகிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இளம் கண்டுபிடிப்பாளர்களுடன் கலந்துரையாடுவது தமக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த ஹேக்கத்தான் நிகழ்ச்சியில் நாடு முழுவதிலுமிருந்து ஆயிரத்து முன்னூறு மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர். அன்றாட வாழ்க்கையில் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் மாணவர்களிடையே இப்போட்டி நடத்தப்படுகிறது. இந்த ஆண்டு இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரச்சினைகளுக்கான தீர்வுகளை மத்திய அரசின் ஐம்பத்து நான்கு அமைச்சகங்களும் மாநில அரசுகளின் துறைகளும் தொழில் நிறுவனங்களும் வழங்கியுள்ளன. சென்னையை அடுத்த தாம்பரத்தில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெறும் போட்டியில் நூற்று இருபத்தாறு மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர். தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, ஆந்திரா, ஒடிசா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த இவர்கள் ஒரு குழுவுக்கு ஆறு பேர் வீதம் இருபத்தோரு குழுக்களாக பிரிந்து போட்டியில் பங்கேற்றுள்ளனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பேசிய சென்னை ஐ ஐ டி இயக்குநர் திரு காமக்கோட்டி, இரண்டாயிரத்து நாற்பத்து ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியா தொழில்நுட்பத்தில் சிறந்த நாடாக திகழும் என்று தெரிவித்தார்.
இன்னைக்கு இந்தியாவுக்கு தேவையான பல கிராண்ட் சேலஞ்ச் ப்ராப்ளம்ஸை நம்ம யங்ஸ்டர்ஸ் அவங்களோட சொல்யூஷன்ஸை இன்னைக்கு டெவலப் பண்ணி அதை இன்னைக்கு எவாலுவேட் பண்ண போறாங்க. இதுல நிறைய ரொம்ப புதுமையான பல டெக்னாலஜிஸ் உருவாக்குறதுக்கு இது ஒரு பெரிய மேஜர் ஸ்டெப். இன்னைக்கு இருக்கும் காலகட்டத்துல நம்ம நாட்டுக்கு பல பல டெக்னாலஜிஸ் தேவைப்படுது. அந்த டெக்னாலஜிஸ் வந்து வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வர்றது, வெளிநாடுல இருந்து இம்போர்ட் பண்ணுறது அவ்வளவு நல்லது இல்லை. ஏன்னா நமக்கு தேவையான சில சொல்யூஷன்ஸ் வெளிநாட்டுல நமக்கு கிடைப்பதில்லை. இன்னைக்கு இருக்கும் யங்ஸ்டர்ஸ் அவங்களுக்கு இருக்கும் ஒரு திறன், அதை வெளிக்கொண்டு வந்து நம்ம நாட்டுக்கு தேவையான சில ப்ராப்ளம்ஸ் அவங்கள்ட்ட போஸ்ட் பண்ணி அதுல இருந்து வர சொல்யூஷன்ஸை இன்னைக்கு நம்ம எடுத்துக்கப்போம். அதுதான் இந்த ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான். நிச்சயமாக நமக்கு இதுல இருந்து வர ரிசல்ட்ஸ் தேசிய அளவிலும் சரி உலக அளவிலும் சரி ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்துங்கிறதுல எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
கோவை குனியமுத்தூரில் தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெற்று வரும் ஹேக்கத்தான் நிகழ்ச்சியில் நூற்று இருபது மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர். இவர்கள் செயற்கை நுண்ணறிவு, இணையவழி சாட்பாட், ஸ்மார்ட் தொடர்பு, விவசாயம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சி உள்ளிட்ட துறைகளுக்கான மென்பொருள்களை உருவாக்க உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரி மையத்தில் நடைபெறும் ஸ்மார்ட் இந்தியா ஹேக்கத்தான் இறுதிக்கட்ட போட்டிகளில் நூத்தி இருபது மாணவர்கள் இருபது குழுக்களாக பிரிந்து மத்திய அரசின் கலாச்சார அமைச்சகம், பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகம் மற்றும் டெல்லி யூனியன் பிரதேசம் ஆகியவற்றின் நான்கு கருத்துருக்களுக்கான மென்பொருட்களை வடிவமைத்து வருகின்றனர். நாடு முழுவதும் நடைபெறும் இந்த இறுதிச் சுற்று போட்டிகளில் பதினொன்றாயிரத்திற்கும் அதிகமான பொறியியல் மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு பங்கு பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்மார்ட் தொடர்பு, செயற்கை நுண்ணறிவு, இணையவழி சாட்பாட், சுகாதார பராமரிப்பு மற்றும் உயிரியல் மருத்துவ உபகரணங்கள், விவசாயம் மற்றும் கிராமப்புற வளர்ச்சி, ஸ்மார்ட் வாகனங்கள், உணவு தொழில்நுட்பம், ரோபோட்டிக்ஸ் மற்றும் ட்ரோன் தொழில்நுட்பம், கழிவு மேலாண்மை, புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் வளங்கள், பாதுகாப்பு மற்றும் கண்காணிப்பு போன்ற துறைகளில் மென்பொருட்களை மாணவர்கள் வடிவமைத்து வருகின்றனர். கோயம்புத்தூரிலிருந்து ஹரிஹரன்.
காஞ்சிபுரம் மாவட்டம் தண்டலத்தில் தனியார் பொறியியல் கல்லூரியில் நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் நூற்று முப்பத்து இரண்டு மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் உள்ள பொறியியல் கல்லூரியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் நூற்று இருபத்தாறு மாணவர்கள் பங்கேற்றுள்ளனர். இந்த போட்டி மொத்தம் முப்பத்து ஆறு மணி நேரம் நடைபெறவுள்ளது. உலகில் போரை தவிர்த்து அமைதியை ஏற்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டுமென மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இந்திய தொழில் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், அமைதியை ஏற்படுத்தும் பணியை பல்வேறு நாடுகளின் அரசுகளும் தொழில்துறையும் கூட்டாக மேற்கொண்டு வருவதாக கூறினார். தொழில்துறைக்கு இடையூறு ஏற்படுவதை தவிர்க்க வேண்டுமென்று கேட்டுக் கொண்ட அவர், இதுபோன்ற இடையூறுகள் விநியோகச் சங்கிலியில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று குறிப்பிட்டார். பணவீக்கம் உலக அளவில் பெரும் சவாலாக உள்ளதாக கூறிய திருமதி நிர்மலா சீதாராமன், தொழில்துறை, அரசுகள், கொள்கை வகுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் ஒன்றிணைந்து இயல்பு நிலையை உருவாக்க முயற்சிக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். நாடாளுமன்றத்தில் ஒருமித்த கருத்து ஏற்பட்டால் செயற்கை நுண்ணறிவை நிர்வகிக்க சட்டம் கொண்டுவர அரசு தயாராக உள்ளதாக மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று கேள்வி ஒன்றுக்கு பதிலளித்த அவர், கருத்து சுதந்திரத்திற்கும் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த நெறிமுறைகளுக்கும் இடையே சமநிலையை பராமரிப்பது அவசியம் என்றார். தொழில்நுட்பங்களை ஜனநாயகப்படுத்துவதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு மிகுந்த நம்பிக்கை கொண்டிருப்பதாகவும், தொழில்நுட்பத்தை ஏழைகளும் பயன்படுத்தும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை. மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் நூற்று நாற்பத்து மூன்றாவது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி சுப்பிரமணிய பாரதியாருக்கு மரியாதை செலுத்தியுள்ளார். அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், தொலைநோக்கு பார்வை கொண்ட கவிஞர், எழுத்தாளர், சிந்தனையாளராக திகழ்ந்த பாரதியார் தமது எழுத்துக்களால் சுதந்திர வேட்கையை மக்களிடம் ஏற்படுத்தியவர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் இலக்கிய படைப்புகளின் தொகுப்பை திரு நரேந்திர மோடி இன்று பிற்பகல் புதுதில்லியில் வெளியிடுகிறார்.
மகாகவி பாரதியாரின் பிறந்தநாளையொட்டி சென்னையில் ஆளுநர் மாளிகையில் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி பாரதியாரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அங்கு கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், தேசபக்தி மிகுந்த தமிழ் பாடல்கள் மூலம் சமூகத்தில் நிலவி வந்த சாதிய பாகுபாடுகளை களைந்திடவும், ஒற்றுமை ஒன்றே சுதந்திரத்திற்கான உரிய வழி என்பதை அறிந்து மக்களை ஒன்றிணைப்பதில் பெரும் பங்காற்றியவர் அவர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள பாரதியாரின் சிலைக்கு மாநில அரசு சார்பில் அமைச்சர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நாளையொட்டி முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வெளியிட்டுள்ள செய்தியில், தமிழ் கவியில் உரைநடையில் தனி புதுமை படைத்த செந்தமிழ் தேனி பாரதியாரின் பிறந்த நாளில் அவரை வணங்குவதாக குறிப்பிட்டுள்ளார். பாரதியார் பிறந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் உள்ள அவரது இல்லத்தில் அரசு சார்பில் மாவட்ட ஆட்சியர் திரு இளம் பகவத் உள்ளிட்ட அதிகாரிகள் அன்னாரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நெல்லையில் பாரதியார் படித்த பள்ளி மாணவ மாணவிகள் அவரது சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தியதுடன் வகுப்பறையில் அவரது பாடல்களை பாடி கவி அஞ்சலி செலுத்தினர். முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா உள்ளிட்டோர் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். இந்நாளையொட்டி பிரதமர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில், பிரணாப் முகர்ஜி ஒரு தனித்துவமான ராஜதந்திரமிக்கவராகவும் சிறந்த நிர்வாகியாகவும் ஞானம் மிகுந்தவராகவும் திகழ்ந்தவர் என புகழாரம் சூட்டியுள்ளார். இந்தியாவின் வளர்ச்சிக்கு அவரது பங்களிப்பு என்றென்றும் நினைவுகூரத்தக்கது என்றும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் நிர்வாகத்தில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்கியவர் பிரணாப் முகர்ஜி என மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தேசிய பொது வாழ்விலும் காங்கிரஸ் கட்சியிலும் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய பிரணாப் முகர்ஜி தாம் வகித்த ஒவ்வொரு பதவியிலும் தமது அனுபவம் மற்றும் ஞானத்தால் சிறந்து விளங்கியவர் என குறிப்பிட்டுள்ளார். பகவத் கீதை ஜெயந்தியை முன்னிட்டு பிரதமர் திரு நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்திய கலாச்சாரம், ஆன்மீகம் மற்றும் பாரம்பரியத்திற்கு வழிகாட்டும் இந்த புனித நூல் இயற்றப்பட்ட நாள் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது என கூறியுள்ளார். தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப்பகுதி காரணமாக தமிழகத்தில் திருவள்ளூர் முதல் ராமநாதபுரம் வரையிலான கடலோர மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். உள் மாவட்டங்களின் ஒரு சில பகுதிகளிலும் அநேக இடங்களிலும் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார்.
நேற்று தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவுகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து தமிழகம் மற்றும் இலங்கை கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் துவங்கி ராமநாதபுரம் வரையிலான கடலோர மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக கடலூர், புதுக்கோட்டை மற்றும் டெல்டா மாவட்டங்கள், காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும் வாய்ப்புள்ளது.
இந்தியாவுக்கு எதிரான மகளிர் மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் முதலில் பேட் செய்து வரும் ஆஸ்திரேலியா சற்று முன்வரை நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்று எழுபத்தி இரண்டு ரன் எடுத்துள்ளது. பெர்த்தில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. I S L கால்பந்து போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் சென்னை அணி ஹைதராபாத் அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் ஏழாவது ஹேக்கத்தான் இறுதிப் போட்டி ஐம்பத்தோரு மையங்களில் இன்று காலை தொடங்கியது. பிரதமர் திரு நரேந்திர மோடி இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள இளம் கண்டுபிடிப்பாளர்களுடன் மாலை கலந்துரையாடுகிறார். நாடாளுமன்றத்தில் ஒருமித்த கருத்து ஏற்பட்டால் செயற்கை நுண்ணறிவை நிர்வகிக்க சட்டம் கொண்டுவர அரசு தயாராக உள்ளதாக மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். உலகில் போரை தவிர்த்து அமைதியை ஏற்படுத்துவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டுமென மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வலியுறுத்தியுள்ளார். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரின் பிறந்த நாளையொட்டி பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளனர். இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா முதலில் பேட் செய்து வருகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.